ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் ஃபெஸ்டிவலுங்க. ஸோ எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம், என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக வெறி கொண்டு போயிட்டுருக்கோங்க. போகலே பாருங்கள், அங்கிட்டு இங்கிட்டும் வெளிச்சமாக தான் இருந்துச்சு. கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேர் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. ஸோ சிறப்பாக கொண்டாடணும்ல, அதனால் நாங்களும் கிளம்பியாச்சு. ஸோ போகையிலே பாருங்கள், அங்கிட்டும் இங்கிட்டும் சரியான கூட்டம் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்க கூட தான் போயிட்டு சாமியை கும்பிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து ஒரு ரவுண்டு. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தான் நான் சுற்றிட்டு இருப்பேன். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாமியை தூக்குறது வைக்கிறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கோமா. ஸோ லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் கம்மி கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மினே சொல்லலாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. போன வருஷம்னா சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. விலக கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் சாமி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்களும் லைனில் நின்று ஒரு வழியாக சாமி கும்பிட்டு இங்கிட்டு ஒரு சாமி இருக்கும். ஸோ அந்த இதுதான் நாங்கள் கும்பிட வந்திருந்தோம். இதுதான் முத்தாலம்மன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கண் திறந்து வைப்பாங்க. அதுக்கடுத்து தேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வரும். இப்போ பார்த்தீங்களா சுற்றி சுற்றி கூட்டமாக இருக்குது. ஃபெஸ்டிவல் மூடு ஆன் ஆயிடுச்சுலங்க. ரெண்டு நாள் பொங்கல் சூப்பராக இருக்குங்க. அப்படியே நானும் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டை போட்டு அதுக்கடுத்து மறுபடியும் கிளம்பிட்டேன். ஸோ எங்கள் டீம், அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லா ஆட்களும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ போயிட்டு நம்ம அந்த கண் திறந்து வச்சுட்டு அந்த சாமியை வந்து தேரில் வைப்பாங்கல்ல, அதை பார்க்குறதுக்காக நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதை தூக்குறதுக்கே ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சரியான கூட்டமாக இருந்துச்சு. இந்த கெடா வெட்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இதோட ரெண்டாவது ரவுண்டுக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஸோ நானும் பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியாக சாமியும் கும்பிட்டாச்சு. ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை இப்படின்னு தாங்க கும்பிட்டுட்டு இருந்தேன். சுற்றி சுற்றி சாமியாக தான் கும்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு, உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லாத்த விட இந்த டேஸில் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நானும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டேன். ஸோ இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா இடத்த பிடிக்கிறதுக்கு தாங்க. ஏதாவது ஒரு இடத்த பிடிக்கணும், இல்லைன்னா கூட்டம் பார்த்திங்கன்னா கடகடன்னு வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கூட்டம் நெரிசு தள்ளிடுவாங்க. ஒரு ஃபோட்டோவும் பார்க்க முடியாது, ஒரு இதுவும் பார்க்க முடியாது. ஃபுல்லாக நம்ம தலைக்கு மேலே என்ன இருக்கும்னு பார்த்திங்கன்னா ஃபோன் மட்டும்தான் இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா கெடா வெட்டிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பார்க்க முடியாது நம்மளால். ஏன்னா மொச்சிருவாங்க எல்லாருமே. அதுக்கடுத்து நம்ம கொஞ்ச நேரம் அங்கே நின்னா கூட்டமாயிரும் அப்படின்ட்டு நாங்கள் இங்கிட்டு வந்துட்டு காலிஃப்ளவர் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பொட்டேட்டோ ரோல் தான் வாங்கியிருந்தோம் நாங்கள். வாங்கிட்டு அதை எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சு அது எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ அதுக்கடுத்து நானும் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தோம் உட்காந்து. ஸோ சாப்பிடும் போதே அங்கிட்டு இங்கிட்டு கொட்டு சவுண்டு சூப்பராக கேட்டுச்சுங்க. அதிலே செம்ம வைப் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ அதெல்லாம் நீங்களும் சேர்ந்து கேட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாலை.
அறங்காவலர் இன்னொரு மறவர் வடக்கு தெரு நாட்டாம. மறவர் தெற்கு தெரு நாட்டாம.
வாங்கி தேருக்குள்ள போடுங்க. மாங்காய், தேங்காய், வாழைப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடுங்க.
வள்ளல் கனகாப்பிள்ள
அவங்க ஐயா தான் பெரியப்பா தான் கொண்டு வராரு. அவர் வீட்டுக்கு கொண்டு போயிட்டுலாம் கொண்டு வருவாரு. உங்களாம் தேரார் வாழ வாங்க.
தேர்த்து போக முடியுமா? தேரில் தூக்கி வச்சுட்டு போக முடியுமாண்ணே?
கர்ணம் நாடார் ஒரே முறை ரெண்டு கொடுத்தாச்சு. வணிக வைசியர் சமூகம் நாட்டாம. கோணேஷ் முருகன் இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார்.
முப்பத்தி நாலு மணி தெரிஞ்சுட்டா
கோனார் நாட்டாம பழகுடி வடக்கு தெரு.
தயிர் நாட்டாம வாங்க. அடுத்து தயிர் நாட்டாம
கெங்கையம்மன் கோயில் தெரு நாட்டாம.
தயிர் வியாபாரி
நாயுடு தெரு நாட்டாம.
நாயுடு
பாட்டி தெரியுதா பாட்டி?
நாயுடு தெரியாது.
புலவர் புலவர் நாட்டாம.
படையாச்சி உறவின் முறை. படையாச்சி உறவின் முறை.
குட்டியே பார்த்தா இதுனா குட்டியே இல்லத்தா.
தேவேந்திர
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் உள்ள நின்றீங்கன்னா தம்பி தம்பி நெருக்காத தம்பி, நெரிசல் வேண்டாம். உங்களுக்குள்ள கொஞ்சம் ஒதுங்கி போய்க்குங்க தம்பி, கொஞ்சம் ஃப்ரீயா நில்லுங்க.
எப்பா அயருக்கு பின்னாடி நில்லுங்க, அயருக்கு பின்னாடி நில்லுங்க. எப்பா எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் சாமி கும்பிடணும். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தாதான்.
ஆல ஆல
மேல மேல அடிங்க, மேல மேல அடிங்க, மேல அடிங்க, மேல மேல அடிங்க, மேல அடிங்க. தப்பு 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 அடிங்க, மேல அடிங்க, மேல அடிங்க. சாமி வெளியே வைக்காதீங்க. மேல அடிங்க, மேல அடிங்க. தப்பு அடிங்க, தப்பு அடிங்க. தப்பு அடிங்க, தப்பு அடிங்க, மேல அடிங்க, மேல அடிங்க. சாமி வெளியே வைக்காதீங்க.
ஆல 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 ஆல.
அமைதியா, பொறுமை, பொறுமையா வைங்க, பொறுமை, அமைதியா வைங்க. எல்லாம் ஹலோ ஹலோ, ஏ ஏ தயவு செய்து தயவு செய்து இல்லைங்கம்மா, இல்லைங்க, இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சண்டை பண்ணீங்க சார். அண்ணா அண்ணா, நமக்கு ஒரு அறநிலையத்துறையில இருந்து ஒரு நிமிஷம் சார், சொல்றதை கேளுங்க. தயவு செய்து அறநிலையத்துறையில இருந்து அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய இது பண்ணி கரெக்டா அவங்க போடுங்க, சரியா? சொல்லிக்கிற காவல்துறை அறிவிப்பு, அறநிலையத்துறையில இருந்து சொல்றாங்க, அவங்க வழி வருஷப்படி போட்டுக்கோங்க மரியாதையா.
கண்டக்காரனை தாய் உடைக்க போறோம்.
முன்னாடி கொண்டு வந்து பாட்டுங்க.